எவ்வளோ தூரம்? பக்கம் தானே?
கேட்டுக்கு பக்கத்தில்.
ஆ சரி. ஆக்சுவலாக உள்ளார என்ட்ரானோடனே இந்த மாதிரி இந்த போர்டு இருக்குது. இந்த போர்டுலேயே வந்து போட்டிருக்காங்க ரைட் சைடில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு.
விசிட்டர்ஸ் இங்கே சூப்பராக
இல்லை உண்மையிலே சூப்பராக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸ்.
இருக்கு.
Thank you.
Cycle rent
ஆக்சுவலாக இதுதான் வந்து பாஸு, உள்ளார என்ட்ரு ஆகிறதுக்கான பாஸு. ஆக்சுவலாக வந்து ஃப்ரீ தான் அது. ஸோ ரெண்டு பேருன்னு சொல்லிட்டு அதில் நோட் பண்ணி மட்டும் கொடுக்குறாங்க. நம்ம அப்படியே என்ட்ராகி உள்ளார போக வேண்டியதுதான். ஸோ இப்போ வந்து பாஸ் வாங்கிட்டோம். பஸ் ஸ்டாப் வந்து இதுதான்.
அந்த பஸ்ஸு ஆக்சுவலாக வந்து எல்லோரும் இங்கேருந்து நடந்து போய் டயர்ட் ஆயிடுவாங்கல்ல, அவங்க ரிட்டர்ன் வர்றதுக்காக உள்ள பஸ்ஸு. அங்கே நின்னீங்கன்னா அங்கே ஸ்டாப் மாதிரி வச்சுருப்பாங்க. அங்கே நின்னீங்கன்னா அவங்க ஷட்டிலில் ஏற்றி கொண்டாந்து விட்ருவாங்க. அதுக்கப்புறம் இங்கேருந்து நீங்கள் வெளில போயிடலாம்.
ஆக்சுவலாக வந்து உள்ளார என்ட்ரானோடனே வந்து matrimandir வீவிங் பாயிண்ட்டுன்னு இருக்குது. ஸோ அவங்களே ஏரோ போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே வந்துட்டிங்கன்னா டேரெக்டாக இந்த இந்த ஃப்ரீ டிக்கெட்டை எடுத்துகிட்டு அப்படியே நம்ம உள்ளார போயிடலாம்.
இன்னொரு விஷயம், இங்கே சைக்கிள் ரெண்ட்டுன்னு இருக்குது. வேணும் அப்படின்னா சைக்கிளும் நம்ம ரெண்ட் எடுத்து சைக்கிள்லேயே போகலாம் உள்ளுக்குள்ளே.
ம்.
உள்ளே மட்டும் கரெக்டாக அந்த வீவிங் பாயிண்ட்டை முடிச்சுட்டு எடுத்துகிட்டு போகலாம்.
ஆனால் நீங்கள் உள்ளார போகிறதுக்குலாம் வந்து நீங்கள் ரோடெல்லாம் இருக்குன்னு நினைக்காதீங்க. அதை காட்டு இப்படி தான் இருக்குது.
இதுதான் ரோடு, இதுதான் ரோடு.
மேபி சைக்கிள் போகிறதுக்கு வேறு எதுவும் வழி இருக்கான்னு தெரியல. ஆனால் எங்களை வந்து இப்படி தான் போக சொல்கிறாங்க.
இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபாரஸ்ட்டு தான். அந்த ஃபாரஸ்ட்டை வந்து விசிட்டர் சென்டராக மாற்றி யூஸ் பண்ணுறாங்க.
ஆனால் வந்து அந்த வீடியோ பார்க்குறப்ப தெரியுது இது ஏதோ பழைய பெரிய ஹிஸ்ட்ரி நைன்டீன் செவன் எயிட் அந்த மாதிரி ஏதோ கதை சொல்லிகிட்டு இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், அங்கே ஒரு வீடியோ ரூம்னு ஒன்று வச்சுருக்காங்க.
ஆ ஆ
வீடியோ ப்ளே பண்ணுறாங்க, டென் மினிட்ஸ் வீடியோன்னு சொல்லி. அதில் போனீங்கன்னா இது எப்படி க்ரியேட் பண்ணாங்க, இங்கே என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க.
அதனால் நம்ம போகிறப்ப மட்டும் நடந்து போயிட்டா போதும். வர்றப்ப டக்குன்னு வேனில் வந்து இறங்கிட்டு அப்படியே வெளில போயிட்டு பைக் எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஏன்னா திரும்ப வர்றேன் எல்லாம் டயர்டாயிடுவோம், போகும்போது பார்த்துக்கிட்டே போகணும்.
ஆமாம், நாங்கள் இப்போ கரெக்டாக மணி நாலு ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நாங்கள் நாலு மணிக்கு ரிட்டர்ன் போகணும்னு நினச்சோம். மணி இப்போவே நாலு ஆயிட்டு.
நாலு மணிக்கு தான் உள்ளே போகிறோம்.
ஏன்னா எங்களுக்கு அங்கே முடிஞ்ச வேலையே உங்களுக்கு தெரியும், மூணு மணிக்கிட்ட ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் நாங்கள் கிளம்பி pondicherry வந்துட்டு இங்கே போயிட்டுருக்கோம்.
நல்லாயிருக்கு, ஆனால் இந்த டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு காட்டுக்குள்ளே.
கண்டிப்பாக வரலாம், ஒர்த்து தான். நாங்கள் என்ன நினச்சோன்னா ஏதோ அந்த இந்த உருண்டை மாதிரி ஒன்று இருக்கே, அது வந்து அது மட்டும் இருக்கும், அப்படியே நம்ம ரோட்லேருந்து பார்த்துக்கலாம்.
ம் அது ஏதோ அது ஏதோ டூரிஸ்ட் அட்ராக்ஷன் மாதிரி இருக்குன்னு பார்த்தா அதை சுற்றி ஒரு காடு இருக்குது.
காடுல ஒரு ஊரே இருக்குது.
அந்த காடு தான் ஊர்.
சொல்ல போனால் வண்டலூர் சொல்ல கூட இவ்வளோ மரம் பார்க்க முடியாது. அது கூட இப்படி இல்லை. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜூ மாதிரி தான் இருக்குது எனக்கு.
இந்த பாருங்க, இங்கே ஏதோ ரெடி பண்ணியிருக்காங்க.
ம் அப்புறம் நம்ம மட்டும் தான் நடந்து போகிறோம், யாரையும் காணோம்.
இப்படியோ எங்கேயாவது ஜாயிண்ட் ஆகும் தான் ரோடுக்கு வந்துட்டோம், மெயின் ரோட்டுக்கு கொண்டு வந்துடுச்சு.
ஆக்சுவலாக இங்கே தான் பைக்கில் நம்ம இப்படி தான் போகணும்னு நினைக்கிறேன்.
இப்படி தான் போகணும் திரும்ப.
ம்
ஓகே, ரோடு
சரி, நாங்கள் கொஞ்சம் கிட்ட போயிட்டு நம்ம கண்டினியூ பண்ணுவோம். ஆக்சுவலாக நாங்கள் டூ டூ வீலரில் இப்படி தான் வந்தோம். இதில் வந்துட்டு தான் நாங்கள் கேமரா எடுத்துக்கிட்டு ஒருத்தர் சொல்கிறத காணிக்காம நேராக இப்படி போயிட்டோம். அதனால் ஒரு வேளை நீங்கள் எங்களை மாதிரி இப்படி வந்தீங்கன்னா இந்த இடத்த ஞாபகம் வச்சுங்க,
இதில் போவோம்.
இதை ஞாபகம் வச்சுங்க. இந்த லொக்கேஷன் வந்ததுக்கப்புறம் லெஃப்ட்டு திரும்பிடுங்க.
இந்த அப்படி வர்றாங்கல்ல
இப்போ அவங்க கரெக்டாக போகிறாங்க, ஆனால் நாங்கள் வந்து ரைட்டு திரும்பிட்டோம்.
அவங்க, ஏன்னா நாங்கள் மேப்பை பார்த்து ஏமாந்துட்டோம்.
ஆமாம், கூகுள் மேப்பை பார்த்து ஏமாந்துட்டோம். அதனால் இந்த இந்த பாயிண்ட்டை ஞாபகம் வச்சுங்க. இப்போ இந்த இவங்க போகிறாங்க, இவங்களாம் எதுக்கு இப்படி போகிறாங்கன்னு எனக்கு தெரியலை.
அவங்களுக்கு ஆக்சுவலாக தெரியாமல் போகிறாங்க நம்மளை மாதிரி.
ஆமாம், மேபி இப்போ அவங்க திரும்ப வந்தாங்கன்னா நான் காட்டுறேன்.
அங்கே போனோன்னே பார்க்கிங்காரங்க விரட்டி விட்ருவாங்க.
மோஸ்ட்லி இங்கே நிறைய பேர் வந்து பைக் ரெண்ட் எடுத்து தான் ஓட்டுறாங்க.
பைக் இல்லாமல் இங்கே வர முடியாது. இப்போ நீங்கள் பஸ்ஸில், அப்புறம் இன்னொரு விஷயம், இப்போ நீங்கள் பஸ்ஸில் சப்போஸ் வரீங்க அப்படின்னா அந்த ஈசிஆர் ரூட்டில் இறக்கி விட்ருவாங்க. அந்த டோல் தாண்டி அங்கே போட்டிருக்கோம் வே டு மாற்று மந்திர்னு aurovilleனு. அங்கேருந்து ஆட்டோ அந்த மாதிரி தான் எடுத்து வரணும். அது ரொம்ப விலை அதிகம். அதுக்கு நீங்கள் பைக்கே ரெண்ட் எடுத்துகிட்டு வந்துடலாம் pondicherryயில். ஒன் டேக்கு த்ரீ ஃபிஃப்டி ஃபோர் ஹண்ட்ரட் அந்த மாதிரி தான் வரும். இது நீங்கள் ஆட்டோ எடுத்துகிட்டு உள்ளே வந்தீங்கன்னா இங்கே இறக்கி விட்றதுக்கே ஃபோர் ஹண்ட்ரட் கேட்பாங்க. இந்த ஷட்டில் பஸ் வருது, ஃப்ரீ பஸ்ஸு. எல்லாரையும் அழைச்சிக்கிட்டு ரிட்டர்ன் வருது.
இந்த பஸ்ஸு தான் இவங்கெல்லாம் ஆல்ரெடி போயிட்டு பார்த்தவங்க.
ம் டயர்டாகி வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், கண்டிப்பாக போகிறப்ப கூட ஒரு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பில் போவோம்.
ஊக்கத்தில் போய்
வர்றப்ப ஐயோ பார்த்தாச்சு அப்படின்னு தோணும்.
நான் இதெல்லாம் வந்து இந்த சைக்கிள் ரெண்ட்டு.
ஆ, இது அலோடு உண்டு.
ம்
ஆக்சுவலாக இந்த கல்லை பாருங்க, இந்த கல்லை இது வந்து உண்மையிலே நேச்சராகவே இப்படி இருக்கா இல்லை ஆர்டிஃபிஷியலாக இப்படி பண்ணியிருக்காங்களான்னு தெரியலை.
இல்லை செதுக்கியிருக்காங்களா? தண்ணி இருக்குது, அதில் எப்படி உட்காருவ?
அந்த பக்கம் உட்காரும். எனக்கு தெரிஞ்சு இது இது வந்து நேச்சராக இருக்கிற மாதிரி தெரில, கல்லை வந்து உடச்சிருக்காங்க தான்.
ஆமாம், கல் இந்த செதுக்கியிருக்காங்க, இந்த கீரெல்லாம் விழுந்துருக்கு,
ஆ, இது சும்மா பார்க்க அந்த மாதிரி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணியிருக்காங்க. மேபி இந்த கல் இங்கே இருந்திருக்கலாம், இந்த கல்லை வந்து அதுக்கப்புறம் இப்படி கட் பண்ணியிருக்காங்க.
பாறையை வந்து செதுக்கியிருக்காங்க.
ஆமாம்,
ஆமாம், நான் உட்காந்துக்கிறேன்பா.
ஆனால் நல்லா இருக்குது இதில் உட்கார, சோஃபா மாதிரி. ஆ ஹலோ, எக்கோலாம் அடிக்குது, நல்லா இருக்கு.
எங்கே இருக்கீங்க?
ஆ, இது இங்கெல்லாம் ஆள் நடமாட்டலாம் இல்லைன்னா கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. பாம்பு எல்லாம் நிறையா வரும்.
ஆறு மணிக்கு மேலே ஆக்சுவலாக அவங்க ஏன் சீக்கிரம் க்ளோஸ் பண்ணுறாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு ஆறு மணிக்கு மேலே இருட்டில் நடக்க முடியாதுங்கிற ஒரு சேஃப்டி ரீசனுக்காக தான் அவங்க சீக்கிரம் க்ளோஸ் பண்ணியிருப்பாங்க.
ம் பா. ஸோ ஆல்ரெடி நாலே கால் ஆயிடுச்சு. நாங்கள் அஞ்சு மணிக்கு கிளம்பணும்னு பிளான் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட வந்துட்டோம்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்கள் பைக்கில் இங்கே தான் வந்து திரும்பணும். ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டோம்.
நான் ஆக்சுவலாக நான் கூட சீக்கிரம் போகிற மாதிரி இருந்தால் போகிற வழியில் அங்கிட்டு இந்த பாண்டி மெரினாவோ ஏதோ பார்த்துட்டு போகலான்னு பார்த்தோம்.
ம் நான் அட்லீஸ்ட்டு கோவிலுக்காவது போயிட்டு போகலாம், விநாயகர் கோயிலுக்காவது போயிட்டு போகலான்னு நினச்சோம்.
கோயிலுக்கு நான் ஆமாம் அதுவும் நினச்சோம். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஆண்டிவே தான் இருந்தாலும் அது கொஞ்சம் ஒயிட் டவுன் உள்ளே போய் போகணும்.
நீங்களும் நிறையா வீடியோலாம் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் தான் பண்ண மாட்டீங்க.
பண்ணி விடுங்க, கொஞ்சம் பண்ணி விடுங்க.
ஆமாம், பண்ணுங்க. இந்த இதுதான் என்ட்ரன்ஸ். அப்படியே காட்டு.
இந்த இடத்துல தான் பைக்கில் வந்தோம். அவர் தம்பிங்களா, தம்பி எங்கே போக போகிறீங்க அப்படின்னு சொல்லி அவர் திருப்பி விட்டார்.
நீங்கள் பாட்டு கூகுள் மேப் போட்டிங்கன்னா இங்கே தான் வரும்.
இங்கே ஏதோ சோலார் கிச்சன் இருக்குது, அது என்னன்னு தெரில.
ஆக்சுவலாக இன்னொன்று சொல்கிறேன், ஆரோவில்லுங்கிறது இந்த இடம் கிடையாது. இந்த இடம் வந்து matrimandir, ஓகேவா?
அந்த பிளேஸுக்கு பேர் auroville பேர், இந்த ஊருக்கு இந்த ஊருக்கு பேர்
இந்த ஏரியா பேர் auroville. ஆ இல்லை, நிறைய பேர் இதுலலாம் போகிறாங்க. இவங்கெல்லாம் வந்து ஊருக்காரங்க. இந்த பக்கம் ஏதோ போகிறாங்க, வீடெல்லாம் இங்கே இருக்கும் போல்.
அக்காவெல்லாம் லோக்கல் கை.
ஆ ஆரோவில்ங்கிறது கிடையாது, matrimandir. ஆமாம், இந்த இதுதான் என்ட்ரி. போர்டு போட்டிருக்கு, இதை காட்டு, ஃப்ரண்ட்டில் காட்டு. ஒரு வழியாக வந்துட்டோம்,
சரி எடுப்போம். இதெல்லாம் அதாவது நீங்கள் அந்த ஃப்ரீ பாஸ் வந்து உள்ளே போய் we visitor சென்டருக்குள்ளே போனால் தான் தருவாங்க. விசிட்டர் சென்டர் வழியாக நீங்கள் பின்னாடி வழியாக வரலாம். அது ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, சப்போஸ் நீங்கள் அப்படி பைக்கோ ஏதோ வந்து எடுத்துகிட்டு வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால. ஃபுல்லாக ஃபாரினர்ஸ் மூச்சு வாங்குது பாஸ்.
வந்துட்டோம்னு நினைக்கிறேன்.
வந்துட்டோம்.
ஆனால் என் கண்ணில் என்ன அந்த உருண்டை மட்டும் கண்ணில் படவே மாட்டேங்குது. நானும் அங்கேருந்து தேடிக்கிட்டு இருக்கேன், அந்த உருண்டை எங்கடா, அந்த உருண்டை எங்கடான்னு.
பார்க்க பெருசாக இருக்குது, அதாவது ஃபோட்டோவில் பார்க்க பெருசாக இருக்குது.
ஆ இந்தா இருக்கு, இந்தா இருக்கு, நான் பார்த்துட்டேன்.
நீ பார்த்துட்டியா?
இந்தா இருக்கு. ஆ இது நல்லா தான்டா இருக்கு, சூப்பராக இருக்கு.
அங்கே இருக்காங்க
இந்தா இருக்கு பாரு.
தெரியுது.
வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் மரம்லாம் மறைச்சிருக்கு.
ஏன்னா கண்ணுக்கே சரியாக தெரியும்.
பட் ஆனால் நான் பார்த்துட்டோம், நாங்கள் பார்த்துட்டு இந்தா தான் இருக்குது. உண்மையில் நான் நான் எதிர்பார்த்தோட கொஞ்சம் பயம் பயங்கரமாக தான் இருக்குது.
கொஞ்சம் பிடிச்சிக்க, பாடி வீக் ஆகிட்டு தண்ணி குடிச்சிக்க.
ஏன் பேக்கை மாட்டிட்டு வர்றது நான், உனக்கு என்ன பாடி வீக் ஆகிட்டு வா. ஸோ பாருங்கள், ஃபிஃப்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து ஃபாரினர் வராங்க. நம்ம ஆளுங்களை விட ஃபாரினர் தாங்க அதிகமாக தெரியுறாங்க எனக்கு என்னமோ.
ஆக்சுவலாக இல்லை,
ம் ம்
ஆக்சுவலாக இங்கே நிறையா பேர் ஃபாரினர் வந்து தங்கியிருக்காங்க.
ஆ
தெரியும், நீங்கள் நெட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். இங்கே வந்து pondicherryலையும் சரி aurovilleலையும் சரி நிறையா பேர் வந்து ஃபாரினர் வந்து வீடு வாங்கி இங்கே செட்டில் ஆகிட்டாங்க.
ஸோ இப்படியே போக முடியாது போல, இங்கே ஏதோ வேலை நடக்குது.
நம்ம போகிறப்ப தான் எல்லா வேலையும் நடக்கும்.
ஆ ஸோ நம்ம வந்து சுற்றிட்டு தான் போகணும் போல். அந்த போயிட்டுருக்காங்கல்ல, அதான் வழி. ஆக்சுவலாக இப்படி போயிட்டு அப்படி திரும்பி அந்த பக்கம் போகணும். ஸோ அங்கே கிட்ட போயிட்டு கண்டினியூ பண்ணுவோம்.